விடாமுயற்சி இன்டர்வியூவில் வந்து மகிழ் திருமேனி அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். அதாவது நாங்கள் விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் முடிக்கிறதுக்கு நூற்றி இருபது நாள் ஆச்சு. இந்த நூற்றி இருபது நாளில் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஷூட்டிங் போவோம், அங்கே போய் பனி கொட்டும், அதுக்கப்புறம் பேக்கப் பண்ணிடுவோம், மழை வரும் பேக்கப் பண்ணிடுவோம். காற்று பார்த்தீங்கன்னா இங்கே அடிக்கிற மாதிரிலாம் காற்று அடிக்காது, ஆளையே தூக்குற அளவுக்கு பயங்கரமான காற்று அடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூவில் சொல்லும் போது அவ்வளோ பெருசாக தெரியல. பட் இப்போ இந்த பிடிஎஸ் வீடியோ நம்ம ஏகே அதை பார்த்ததுக்கப்புறமா ஒரு பயங்கரமான ரொம்ப ஒரு
நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அவரோட எஃபர்ட் போட்டிருக்காரு. ஸோ இந்த படத்துக்காக டு the core லெவலில் பார்த்தீங்கன்னா அவரோட எஃபர்ட் போட்டிருக்காரு. இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா படத்துக்குமே அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான எஃபர்ட் போடுவார். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
இதற்கு முன்னாடி வந்த விவேகம் படத்துலேயும் அப்படி தான் பல்கேரியாவில்
எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கையிலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிபட்டுருச்சு. பட் அந்த உழைப்பை பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா அவர்கள் வேஸ்ட் பண்ணிட்டாரு அந்த படத்தை பொறுத்தளவுக்கு. ஆனால் நம்ம ஏகே பொறுத்தளவுக்கு அந்த படம் ஹிட் ஆகுதோ ஹிட் ஆகலையோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே மாட்டார். தனக்கு கொடுத்த ஒர்க்கை கம்ப்ளீட்டாக அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட செஞ்சுட்டு போவார். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு இந்த பிடிஎஸ் வீடியோ வந்து விதி விலக்கு கிடையாது. படத்தோட ஸ்டோரியை ஒன்ஸ் கேட்டுட்டார் அப்படின்னா படத்துக்காக எந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருப்பார். ஸோ லுக்கை மாற்றணுமா, அப்படி பண்ணுமா இப்படி பண்ணுமான்னு நினைக்க மாட்டார். பட் படத்தோட கண்டென்ட்டுக்கு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்க மாட்டார். ஸோ படத்தோட கண்டென்ட்டுக்கு இது வேணும் அப்படின்னா அதை பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோட கொடுப்பாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேயோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இந்த பிடிஎஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா கண் கலங்க வைக்கிற அளவுக்கு ஒரு தரமான நம்ம ஏகேயோட எஃபர்ட் இருக்குது, உழைப்பு இருக்குது. நம்ம ஏகே அது மட்டும் கிடையாது, செட்ஸில் ஒர்க் பண்ண அத்தனை பேர்த்தும் அந்த பனியில் மழையிலலாம் எந்தளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ ஷூட்டிங் முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆகிறது மட்டும் தான் நம்ம தேட்டரில் பார்க்குறோம். பட் அந்த ஷூட்டிங் நடக்கிற வரைக்கும் எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது தெரியுது கைஸ். ஸோ ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. பட் விடாமுயற்சி படத்தை பொறுத்தளவுக்கு அந்த எதிர்பார்ப்பு அப்படின்றது ரொம்பவே ஒரு பீக் லெவலில் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஸ்க்ரீன்ஸில் பார்த்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஸோ வர பிப்ரவரி ஆறு நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பயங்கரமான விருந்து காத்துட்டு இருக்கிறது அப்படின்றதுல ஒரு சந்தேகமே வேணாம் கைஸாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் டிக்கெட்லாம் எஃப்டிஎஃப்எஸ் புக் பண்ணிட்டீங்களா? அண்ட் பிடிஎஸ் வீடியோ பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு கேம் பண்ணுறேன். Thank you friends.